மனிதர்களை பொறுத்தவரை தங்களுக்குள் பல எண்ணங்களுக்கு ஏற்றாற்போல் நல்லவர்கள், கெட்டவர்கள், பண்பானவர்கள், அடக்கமானவர்கள், அறிவானவர்கள், சாதுரியமானவர்கள் என்று பல வகைகளாக மனிதர்கள் அவர்களுக்கு தோன்றியது போல் எதிரில் உள்ளவர்களை பண்புகளின் அடிப்படையில் பிரித்து கூறுவது உண்டு. இது ஒவ்வொரு மனிதர்களின் எண்ணங்களுக்கு ஏற்றாற்போல் மாறுவதும் உண்டு. இதேபோல் தனிமங்களையும் அவைகளின் பண்புகளுக்கு ஏற்றாற்போல் அவர்களின் நடத்தையை கொண்டு அட்டவணையாக பிரித்து நமக்கு புரியும் வகையில் பல காலங்களுக்கு முன்பாகவே தொகுத்து கூறப்பட்டுள்ளன. இவ்வாறாக தனிமங்களின் அட்டவணையில் ஏற்படும் மாற்றங்கள், தனிமங்களின் அட்டவணை என்றால் என்ன என்பது பற்றிய மேலும் பல தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள வருகிறார் இயற்பியல் துறை ஆராய்ச்சியாளர் பரத் அவர்கள். உடன் உரையாடுபவர் பிரபு அவர்கள்.
நம்ம சின்ன வயசில் எல்லா ஸ்கூல் கிளாஸ் ரூம்லேயும் இந்த பீரியாடிக் டேபிள் ஒன்று பார்த்துருப்போம். எல்லா ஸ்கூல்லேயும் ஒட்டியிருப்பாங்க வாலில். அந்த பீரியாடிக் டேபிள்னால் என்ன, அதோட பயன் என்ன?
பீரியாடிக் டேபிள்ன்றது தமிழில் வந்து ஆவர்த்தன அட்டவணை அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னா, நம்ம உலகத்தில் நம்மளை சுற்றி பல வகையான எலமெண்ட்ஸ், பல வகையான தனிமங்கள் இருக்குது. அந்த தனிமங்கள் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான பண்புகள். இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது இரும்பாகட்டும், தங்கம், வெள்ளி போன்ற பல வகையான தனிமங்கள் வந்து இந்த உலகத்தில் இருக்குது. அதை நம்ம வந்து ஒரு ஆர்கனைஸ்டு பண்ணி ஒரு ஏதாகிலும் ஒரு பலதரப்பட்ட தனிமங்களை ஒருங்கு சேர அது வரிசைப்படுத்தி அடுக்கப்பட்ட ஒரு அட்டவணை தான் இந்த ஆவர்த்தன அட்டவணை, ஒரு பீரியாடிக் டேபிள் அப்படின்றத சொல்கிறாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பண்புகள்லையும் அந்த வேதி பண்புகளாகட்டும், அதனுடைய இயல்பு பண்புகளாகட்டும், அது ஒவ்வொன்றுமே ஒவ்வொன்றும் வேறுபட்டவை. இப்போ நம்ம கோல்டு ப இருக்கிற மாதிரி நம்ம வெள்ளி இருக்க போகிறதில்ல. இது வேறு, அது வேறு, அதோட மெல்டிங் பாயிண்ட் வேறு, அதனுடைய டென்சிட்டி வேறு. ஸோ அந்த மாதிரி பல்வகைப்பட்ட தனிமங்களை ஒரு அரேஞ்ச் பண்ணி ஒரு ஆர்டராக அரேஞ்ச் பண்ண டேபிள் தான் பீரியாடிக் டேபிள்னு சொல்கிறாங்க.
இந்த பீரியாடிக் டேபிளால் மனிதர்களுக்கு என்ன பயன்? ஏன் நம்ம ஒரு நோட்புக் எடுத்து இந்த எலிமெண்ட்ஸ்லாம் ஒன் பை ஒன்னாக எழுதி பார்க்கக்கூடாது?
நம்ம இதை வந்து அப்படியே நம்ம மனப்பாடம் பண்ணணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஏன்னா இதில் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் எலமெண்ட்ஸ்லேருந்து தான் இப்போ இவ்வளோ தூரம் இவ்வளோ எலமெண்ட்ஸ் வந்திருக்கு. எல்லாமே நமக்கு தெரிஞ்சிக்கணும், எல்லாமே நம்ம பண்ணணும், மனப்பாடம் பண்ணி தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி நம்ம மனப்பாடம் பண்ணும்பொழுது ஒரு சில இதுங்க ஒரு சில இதை நம்ம மிஸ் பண்ண நேரிடும் அப்படின்றதுக்காக தான் இவங்க டேபிள் போட்டு இதுக்கு நான் பல சயின்டிஸ்ட்டுகள் இதுக்கு உழைச்சி இதுக்கு ஒரு டேபிள் போட்டு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம இது ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணணும் அப்படின்றது அவசியம் இல்லை. நம்ம வந்து ஒரு இப்போது நம்ம அயன் பற்றி இப்போ தெரிஞ்சுக்கணுன்னா அந்த பீரியாடிக் டேபிளில் அந்த இடத்துல அதை பற்றிய தகவல் நமக்கு கிடைக்கும். அதனால் இது நம்ம ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணணும் அவசியம் கிடையாது. இது நம்ம சொசைட்டிக்கு என்னென்னா, இவ்வளோ எலமெண்ட்ஸ் நம்மக்கிட்ட இருக்கா அப்படின்றத அந்த டேபிள் பார்த்தா நம்ம கண்டுபிடிக்க முடியும். ரெண்டாவது வந்து இதனால் அப்போ இது இப்படி பண்புகள் இருக்கா, இதுக்கு இப்படி ஒரு தனித்துவம் இருக்கா அப்படின்றது இந்த டேபிளை வச்சு நம்ம கண்டுபிடிக்கவும் முடியும். பிற்காலத்தில் இதை வச்சு நம்ம மாற்றங்கள் புது புது தனிமங்களை நம்ம உருவாக்கவும் முடியும். இதுதான் நம்ம சொசைட்டிக்கு பண்ண கண்டுபிடிப்பு இந்த பீரியாடிக் டேபிள்.
இந்த பீரியாடிக் டேபிளோட ஹிஸ்டரி பற்றி சொல்ல முடியுமா?
பீரியாடிக் டேபிளோட ஹிஸ்ட்ரின்றது எயிட்டீன் ஹண்ட்ரட்லேருந்து ஆரம்பித்தது. ஃபஸ்ட்டு இந்த பீரியாடிக் டேபிளோட ஹிஸ்ட்ரி அப்படி என்னென்னா, முதல்ல வந்து எயிட்டீன் ஹண்ட்ரடில் முப்பத்தோரு எலமெண்ட்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து அறுபத்தி மூணு எலமெண்ட்ஸ் அறுபத்தி மூணு எலமெண்ட்ஸ் தான் ஆட் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழாம் ஆண்டு டாபரைனர் அப்படின்ற ஒரு ஜெர்மன் ஃபிசிசிஸ்டாக இதை ஃபஸ்ட்டு எடுக்கிறாங்க. நம்ம எலமெண்ட்ஸை நம்ம அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. அப்போ வந்து மூணு மூணு எலமெண்ட்டாக சேர்ந்து மூணு மூணு பேரும் ஒரு தொகுதிகளாக ஒரு குரூப்பாக அப்படின்னு. அதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, ரெண்டு எலமெண்ட்டை நம்ம ஆட் பண்ணி ஆவரேஜ் பண்ணால் மூணாவது எலமெண்ட்டு நமக்கு கிடைக்கும். இதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு ஒரு முப்பது எலமெண்ட்டை இவங்க கிளாஸிஃபை பண்ணி ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுறாங்க. அந்த இதில் ஒரு முப்பத்தி எட்டு எலமெண்ட்டை இருக்குது. அதுக்கப்புறம் நியூலேண்ட் அப்படின்ற ஒரு சயின்டிஸ்ட் வந்து இதில் டெவலப் பண்ணி கொண்டு வராங்க. இதில் டெவலப் ஆகி கொண்டு வரும்பொழுது எட்டு எட்டு தனிமங்களாக வந்து நமக்கு பிரிக்கிறாங்க. அது எதை பார்த்தீங்கன்னா அட்டாமிக் மாஸ் வச்சு பிரிக்கிறாங்க. ஐம்பத்தாறு தனிமங்களை ஏழு ஏழாக பிரித்து வகைப்படுத்துகிறாங்க. அதுக்கு அடுத்து வந்தவர் தான் மெண்டலீவ். மெண்டலீவ் தான் நமக்கு மாடர்ன் இப்போது இருக்க நம்ம கையில் பீரியாடிக் டேபிளுக்கு ஃபஸ்ட்டு வழிவகுத்தவர் மெண்டலீவ் தான். அதுக்கப்புறம் வந்தது தான் நமக்கு இந்த மாடர்ன் பீரியாடிக் டேபிள் நூற்றி பதினெட்டு எலமெண்ட்டாக உருவாகுது.
இப்போ நம்ம ஸ்கூல் கிளாஸ் ரூம்ஸ்லையும் ரிசர்ச் லேப்ஸ்லையும் பார்க்குற பீரியாடிக் டேபிள் தான் ஒன்லி பீரியாடிக் டேபிளா, இல்லை மற்ற பீரியாடிக் டேபிள்ஸும் இருக்கா?
இப்போ நான் லாஸ்ட்டாக ஃபைனல் பண்ணியிருக்குது இப்போ இந்த பீரியாடிக் டேபிள் தான். அது வளர்ந்து வந்த விதம் வந்து ஒரு சயின்டிஸ்ட் இப்போ நியூலேண்டாக இருக்கட்டும், அவங்க கொஞ்சம் ஃபஸ்ட்டு அவங்க இனிஷியேட் பண்ணி ஃபஸ்ட்டு டாபரைனர் எடுத்துகிட்டு வந்த பீரியாடிக் டேபிள், அதுக்கடுத்து வந்து நியூலேண்ட் கொண்டு வந்த பீரியாடிக் டேபிள், அட்லாஸ்ட் வந்து மெண்டலி பீரியாடிக் டேபிளை தான் அவங்க கரெக்டாக ஆர்டர் பண்ணி அரேஞ்ச் பண்ணாங்க. அதுலேருந்து திருப்பி மாற்றம் கொண்டு வந்தது தான் இப்போ மாடர்ன் பீரியாடிக் டேபிள். இப்போ நம்ம கடைசியாக இருக்கிறது இந்த மாடர்ன் பீரியாடிக் டேபிள் மட்டும்தான். எல்லா ஸ்கூல்ஸ்லையும் எல்லா லேப்ஸ்லேயும் இருக்கிறது இதுதான். இதுதான் வந்து வேர்ல்டு வைடாக I U P A C, International Union of Pure and Applied Chemistry மூலமாக அங்கீகரிக்கப்பட்ட பீரியாடிக் டேபிள்.
இப்போ ஏதாவது ரிசர்ச் நடக்குதா புது வகையான பீரியாடிக் டேபிள் கிரியேட் பண்ணுறதுக்கு?
புது வகையான பீரியாடிக் டேபிள் க்ரியேட் பண்ணுறதுக்கு நடக்கலை. பட் ஆனால் புது எலமெண்ட்ஸ் அதில் ஆட் பண்ணலாம் அப்படின்றது நூற்றி பதினெட்டு எலமெண்ட்ஸ் இப்போ இருக்குது. இப்போ வந்து புது வகையான எலமெண்ட்ஸ் ஒரு டுவெண்ட்டி எலமெண்ட்ஸுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அது ப்ரூவ் பண்ணி அதுக்குன்னு அந்த எலமெண்ட்டுக்கு நமக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி ப்ரூவ் பண்ணி அதுக்குன்னு தனி பண்புகள் எல்லாம் நம்ம ப்ரூவ் பண்ணால் அதில் ஆட் பண்ணிப்பாங்க.
இப்போ இந்த பீரியாடிக் டேபிளில் எலிமெண்ட்ஸை அரேஞ்ச் பண்ண என்ன லாஜிக் யூஸ் பண்ணுறாங்க? எந்த எலிமெண்ட்ஸ் வேணால் எங்கே வேணால் வைக்கலாமா?
ஆ இல்லை, எந்த எலிமெண்ட்ஸ் எங்கே வேணால் வைக்கிறது, அப்போ அதை அரேஞ்ச் பண்ணுறது அப்படின்றது ஒரு கணக்கு இல்லை. எந்த பொருள் எங்கே வேணால் இருக்கான்னா அப்போ அரேஞ்ச்மெண்ட்டுன்ற வார்த்தைக்கு அர்த்தமே இருக்காது. ஸோ இப்போ அரேஞ்ச்மெண்ட் அப்படின்றது பொழுது அட்டாமிக் நம்பரை வச்சு இப்போ அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இருந்ததுங்களாம் அட்டாமிக் மாஸ் வச்சு அரேஞ்ச் பண்ணும்போது ஒரு சில கிளாஷஸ் இருந்திருக்கு. இப்போ நம்ம கையில் இருக்க மாடர்ன் பீரியாடிக் டேபிள் அட்டாமிக் நம்பரை வச்சு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதனால் இப்போ எந்த பெரிய கிளாஷஸும் இருக்கிறதுல இதை ஸ்டேபிளைஸ்டாக இதை தான் ஃபாலோ பண்ணுறாங்க.
Russian chemist Dmitri Mendeleev create பண்ணப்போ பீரியாடிக் டேபிளில் எல்லா எலிமெண்ட்ஸையும் அட்டாமிக் வெயிட் வச்சு அரேஞ்ச் பண்ணாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அட்டாமிக் நம்பர் வச்சு அரேஞ்ச் பண்ணுறாங்க. இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்? ஏன் மாற்றினாங்க?
அட்டாமிக் வெயிட்டை வச்சு ஃபஸ்ட்டு மெண்டலீவ் பீரியாடிக் டேபிள் தான் நமக்கு கிடைச்ச ஒரு மொத முதல் பீரியாடிக் டேபிள். அது கரெக்டாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு ஒரு சில ஆண்டுகள் உபயோகப்படுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் அதில் அட்டாமிக் நம்ம மாசை வச்சு அரேஞ்ச் பண்ணும்பொழுது ஒரு சில எலமெண்ட்டுக்குள்ளே இது இதுவும் அதுவும் ஒரே ப்ராப்பர்ட்டி இருக்கும், ஒரே குரூப்பில் இருக்கணுன்ற ஒரு கிளாஷ் வந்தது. இப்போது அவங்க ஒரு செட் ஆஃப் சயின்டிஸ்ட் அரேஞ்ச் பண்ணும்பொழுது இதுவும் இதுவும் ஒரே மாதிரி தானே ப்ராப்பர், ஒரே தன்மைகள் தானே இருக்குது, இது ஏன் நம்ம இங்கே வைக்கக்கூடாது அப்படின்ற கேள்விகள் அங்கே எழுப்பட்டது. அதனால் அந்த அட்டாமிக் மாசுன்றது நம்ம வந்து புரோட்டான்கள் நியூட்ரான்கள் பற்றி பேசுகிறோம், எலக்ட்ரானை பற்றி அங்கே பேசுகிறதே இல்லை. அதனால் வந்து ஒரு கிளாஷ் நடந்தது. இப்போது வந்து இந்த மாடர்ன் பீரியாடிக் டேபிளில் அட்டாமிக் நம்பர் வச்சு அரேஞ்ச் பண்ணும்பொழுது நமக்கு வந்து எலக்ட்ரானையும் நம்ம இங்கே கன்சிடர் பண்ணுறோம். அப்போ இங்கே ஒன்றுத்துக்கு ஒன்று நம்ம வந்து கிளாஷ் ஆகலை. அதனால் இது இப்போதைக்கு கரண்ட்டில் யூஸ் பண்ணுறோம்.
இப்போ இந்த பீரியாடிக் டேபிளில் மனிதர்களால் கண்டுபிடிச்ச எலிமெண்ட்ஸ் என்னென்ன?
பீரியாடிக் டேபிளில் அட்டாமிக் நம்பர் தொண்ணூற்றி ரெண்டுக்கு மேலே இருக்க யுரேனியம், தோரியம் இதுங்கெல்லாம் வந்து மனிதனால் உருவாக்கப்பட்ட எலமெண்ட்ஸ். ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ்லாம் வந்து இருபத்தாறு எலமெண்ட்ஸ் இது வரைக்கும் ஆர்டிஃபிஷியலி மேன்மேட் எலமெண்ட்ஸாக நம்ம கன்சிடர் பண்ணுறோம். இது எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இது பார்ட்டிகல் அக்சலரேட்டர், அதுக்கப்புறம் நியூக்ளியர் ரியாக்டர், அதை வச்சு என்னென்னா commercial uses, atomic bomb. So அந்த மாதிரி சில கொஞ்சம் எக்ஸப்ஷன் கேஸுக்கு தான் இது யூஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம யூஸ் பண்ணாமல் அயன், காப்பர் அந்த மாதிரிலாம் ஈஸியாக யூஸ் பண்ணி that full and fully research purposes தான். அதுக்கப்புறம் இந்த நியூ இந்த மாதிரி மேன்மேட் எலமெண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போது அது நியூக்ளியர் லெவலில் போகும்போது high amount of energy produce ஆகும். High amount of energy produce particle accelerator ஆகும், நியூக்ளியர் ரியாக்டர் ஆகும். அதை வச்சு அந்த நியூக்ளியர் ரியாக்டர் வச்சு ஹை அமௌண்ட் ஆஃப் கரண்ட்டையும் நம்மளால் ஜென்ரேட் பண்ண முடியும். அதனால் இந்த மாதிரி யுரேனியம், தோரியம்லாம் நம்ம manmade elements more than atomic number more than ninety two எல்லாமே மேன்மேட் எலமெண்ட்ஸ் தான்.
சார், பீரியட்ஸ்னா என்ன, குரூப்ஸ்னா என்ன?
Periods and groups. இப்போ அட்டாமிக் நம்பர் வந்து இப்போது ஒரு பொருளை அரேஞ்ச் பண்ணணும்னா ஏதோ ஒரு கண்டிஷன் இருந்தால் தான் நம்ம எல்லாமே அரேஞ்ச் பண்ண முடியும். சும்மா நம்ம நம்ம பாட்டுக்குன்னு வச்சுட்டு நம்ம சொல்ல முடியாது. அதனால் கொண்டு வந்தது தான் பீரியட்ஸ். பீரியட்ஸ்ன்றது ரோபு ஹரிசாண்டலாக அரேஞ்ச் பண்ணப்பட்டது தான் பீரியட்ஸ். இப்போ நம்ம அதில் குட்டி குட்டி பாக்ஸுங்களாம் நிறைய இருக்கும் இல்லைங்களா பீரியாடிக் டேபிளில். அப்போ வந்து ஹரிசாண்டல் வைஸ் நம்ம போகிறது பேர் பீரியட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. வெர்டிக்கல் டைரெக்ஷனில் நம்ம ஒரு மெட்டல் ஒரு எலமெண்ட்டை நம்ம சர்ச் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து குரூப்ஸ்ன்னு சொல்கிறாங்க.
இந்த நோபல் கேஸஸ் பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நோபல் கேஸஸ். இப்போ நோபல் கேஸஸ் வந்து எது கூடவே நம்ம ரியாக்ட் பண்ணாது அப்படின்ற கேஸ் தான் நோபல் கேஸ். அதை வந்து என்ன பண்ணால் குரூப் எயிட்டீனில் லாஸ்ட்டாக வச்சுருக்காங்க. எல்லா எலக்ட்ரான்ஸுமே அது என்ன சொல்கிறாங்க, அட்டாமிக் லெவலில் சப் அட்டாமிக் லெவல் சொல்லுவாங்க. S orbital, P orbital, D ஆர்பிட்டால்னு சொல்லிட்டு அதோட சப் அட்டாமிக் லெவல்னு சொல்லுவாங்க. அதில் வந்து எல்லா எலக்ட்ரானுமே அவுட்டர் மோஸ்ட் எல்லாம் கம்ப்ளீட்லி ஃபில்டாக இருக்கிறது தான் இந்த நோபல் கேஸ். அப்போ இது எதுக்கு எந்த ஒரு எலமெண்ட் கூடவும் நம்ம ரியாக்ட் பண்ணியும் நம்ம இன்னொன்று கூட மிக்ஸ் பண்ணியும் நம்ம ஒரு புது காம்பவுண்டாக நம்ம உருவாக்க முடியாது. இப்போ வந்து hydrogen and oxygen H two O தான் நமக்கு வாட்டர். இப்போ வாட்டர் நம்மன்றது ரெண்டு விதமான கேஸ் தான். நம்ம உருவாக்கும் பொழுது வாட்டர் மாலிகுலாக நமக்கு உருவாகுது. சோடியம்ன்றது ஒரு மெட்டல், குளோரின்றது ஒரு கேஸ். இது ரெண்டும் இருக்கும்போது சோடியம் குளோரின். சோடியம் குளோரின் நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற table salt. But helium, neon, argon, krypton, xenon இது போல் கேஸ்லாம் வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, வேறு எங்கேயுமே யூஸ் பண்ண முடியாது. இதுக்குன்னு தனி ஸ்பெஷலாக இருக்கிறதுனால எந்த கூட மிக்சிங்கும் காம்பினேஷனுக்கும் இதுக்குள்ளே கொண்டு வர முடியாது. அதனால் இது வந்து நோபல் கேஸில் தனியாக வச்சுருக்காங்க. அதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டி.
டிமிட்ரி மெண்டலீவ் வாழ்க்கை வரலாறு சொல்ல முடியுமா?
அவருடைய வாழ்க்கை வரலாறுன்றது, அவர் ஒரு Russian chemist. First of all அவர் வந்து ரஷ்யாவில் பிறந்தவங்க. ஸோ அவர் வந்து அவங்க அப்பாவுக்கு பதினேழாவது மகனாக பிறந்தவங்க. இப்போ அவருடைய இளமை காலம்னு பார்த்தா பதிமூணு வயசில் அவங்க தந்தை இறந்துடுறாங்க. அப்போ அவங்க தாயார் வந்து அவரோட ஒரு கிளாஸ் இண்டஸ்ட்ரியை ரன் பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் ஃபயர் ஆகிடுது. அதுக்கப்புறம் அவர் வந்து அங்கே படிப்பு கல்வியை தொடர முடியாத சூழ்நிலையில் அவர் வெளியே போகிறாரு. வெளியே போயிட்டு அதுக்கப்புறம் தனி ஒரு மனிதனாக இருந்து ஃபஸ்ட்டு ஒரு பேச்சுலர் டிகிரி முடித்து ஆசிரியர் கல்லூரி டிம்ட்ரி ஆசிரியர் கல்லூரியில் அவர் படித்து அதுக்கப்புறம் படிச்சுட்டே இருக்கும்போது அவர் டியூபர் கிளாஸஸும் அஃபெக்ட் ஆகிடுது. அப்போது அது வந்து ஒரு பெரிய, இப்போதுங்க டியூபர் கிளாஸஸ்க்கு பெரிய மெடிசன் இருக்குது. அந்த காலத்தில் அது ஒரு பெரிய வியாதியாக பார்க்கப்பட்டது. அப்படின்னு அந்த வியாதியிலேருந்து அவர் மீண்டு எழுந்து அதுக்கப்புறம் பிஹெச்டியும் பண்ணுறாங்க. பிஹெச்டி பண்ணி த ஸ்பெக்ட்ரோஸ்காபிக் அப்படின்ற புக்கு அவங்க எழுதி அதுக்காக அவார்டும் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் தான் எயிட்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல தான் அவங்க இந்த பீரியாடிக் டேபிள் நம்ம அரேஞ்ச் பண்ணணும், ஏன்னா அது வளர்ந்து கொண்ட காலகட்டம், அதில் நம்ம ரெடி பண்ணணும்னு உட்காந்துட்டு அதுக்கப்புறம் இந்த அரேஞ்ச் பண்ணி அரேஞ்ச் பண்ணி இதில் ஒரு பெரிய புரட்சி மாதிரி பண்ணுறாங்க. இவர் தான் இந்த பீரியாடிக் டேபிளோடைய ஃபாதரு மெண்டலீவ் தான். அதுக்கப்புறம் நைன்டீன் நாட் செவனில் அவங்க இறந்தார்.
இந்த அட்டாமிக் மாஸுக்கும் அட்டாமிக் நம்பருக்கும் என்ன வித்தியாசம்?
அட்டாமிக் மாஸ் அப்படின்றது என்னென்னா, எவ்வளோ புரோட்டான், இப்போது ஒரு ஆட்டம்ன்றது நியூக்ளியஸ் இருக்கும், நியூக்ளியஸ் சுற்றி எலக்ட்ரான் ரிவால்வ் ஆகும். அதுதான் வந்து இப்போ நம்ம கையில் இருக்குது. அப்படி தான் நமக்கு வளர்ந்து வந்திருக்கிறது. ஃபஸ்ட்டு வந்து டால்டன் தியரி இருந்தாலும் நில்ஸ் போர் தியரி இருந்தாலும் இப்போ அட் லாஸ்ட் வந்து நமக்கு எங்கே வந்துக்குதுன்னா, இப்போ ஒரு ஆட்டம் வந்து ஒரு நியூக்ளியஸில் புரோட்டானு நியூட்ரான் இருக்கும், நியூட்ரானை சுற்றி எலக்ட்ரான் ரிவால்வ் ஆகியிருக்கும். ஆனால் இங்கே அட்டாமிக் மாஸ்ன்றது ஒரு நியூக்ளியஸ்குள்ளே எத்தனை புரோட்டான் எத்தனை நியூட்ரான் இருக்குது அப்படின்றத அட்டாமிக் மாஸ் மாஸ் நம்பர்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோ அட்டாமிக் மாஸ்ன்னு புரோட்டான் நியூட்ரானை பொறுத்தும் இருக்குது. ஆனால் எலக்ட்ரானை பற்றி அவங்க இங்கே சொல்லவே இல்லை. எல்லா இதுலையும் எலக்ட்ரான் தான் இங்கே பெருசாக பார்க்கப்படுமே தவிர எலக்ட்ரானை பற்றி இங்கே சொல்ல. ஃபஸ்ட்டு இந்த பீரியாடிக் டேபிள் வந்து அட்டாமிக் மாஸை வச்சு அரேஞ்ச் பண்ணதுனால ஒரு பெரிய கிளாஷ் இருந்தது. ஏன்னா புரோட்டான் நியூட்ரான் ஈக்குவலாக இருக்கிறதுனால அந்த நல்ல பெரிய கிளாஷ் இருந்தது. அதுக்கப்புறம் எலக்ட்ரானை இவங்க கொண்டு வந்து அட்டாமிக் நம்பரை உள்ளே கொண்டு வந்தால் atomic number number of proton இல்லை எலக்ட்ரான், அந்த கவுண்ட் நம்பர் ஒன்று தான். ஒன்று புரோட்டானாக இருக்கலாம், இல்லை எலக்ட்ரானாக இருக்கலாம். அதனால் அதை வச்சு நம்ம அரேஞ்ச் பண்ணும்பொழுது எப்படியும் ஒன்றுத்துக்கு ஒன்று மாறுபடும். மாறுபடும் பொழுது ஒன்றுத்துக்கு ஒன்று நம்ம கிளாஷ் ஆக வாய்ப்பு கம்மி. அதனால் அட்டாமிக் நம்பரை வச்சு இப்போ இருக்கிற நம்ம மாடர்ன் பீரியாடிக் டேபிள் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
சார், இந்த வேலன்ஸ்ன்னு சொல்கிறீங்களா, வேலன்ஸ்னா என்ன?
வேலன்ஸ் அப்படின்றது the outermost electron in an orbit. இப்போ வந்து ஒரு ஆட்டம்ன்றது எஸ் ஆர்பிட்டா, அதுக்கப்புறம் ஆட்டம் எஸ் ஆர்பிட்டால், அந்த எலக்ட்ரான் வந்து S orbital, P orbital, D ஆர்பிட்டால்னு ஒவ்வொரு ஷெல்லில் இப்படி ஆர்பிட்டால் லெவலில் ஒரு ஒரு எலக்ட்ரானாக நம்ம அரேஞ்ச் பண்ணுவோம். அப்போது வந்து அவுட்டர் மோஸ்ட் எலக்ட்ரானில் எவ்வளோ ஆர்பிட் எவ்வளோ எலக்ட்ரான்ஸ் இருக்கோ அந்த எலக்ட்ரான் பேர் தான் வேலன்ஸ் எலக்ட்ரான். இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இது அதை பேஸ் பண்ணி தான் நம்ம இன்னொரு காம்பவுண்டோட நம்ம அதை ஈஸியாக மெர்ஜ் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சோடியம் குளோரைடு எடுத்து, சோடியம் குளோரைட்னா சோடியம் ஒரு ஆட்டம், குளோரின் ஒரு கேஸ். ஸோ இது ரெண்டும் சேர்ந்து ஒரு டேபிள் சால்ட் ஃபார்ம் ஆகும். சோடியமோட எலக் அட்டாமிக் நம்பர் வந்து லெவன். அதை நம்ம அரேஞ்ச் பண்ணும்போது இதில் ஒரு எலக்ட்ரான் வந்து நமக்கு என்ன இருக்கும், எக்ஸ்ட்ராவாக இருக்கும். குளோரின் வந்து அட்டாமிக் நம்பர் வந்து செவன்டீன். இப்போ செவன்டீன் இங்கே செவன் எலக்ட்ரானுக்கு இப்போது அது ஆக்டேட் ரூல், ஆக்டேட் ரூல்னு எண்ம விதின்னு சொல்லுவாங்க. அது எட்டு என்ற எண்ணை பூர்த்தி செய்தால் தான் அதுக்கு அடுத்த ஆர்பிட்டலில் நம்ம போக முடியும். ஸோ சோடியமோடையது அட்டாமிக் நம்பர் லெவனும் இங்கே இருக்க செவன்டீனும் சேரும் பொழுது இங்கே இருக்கிற ஒரு எலக்ட்ரான் அங்கே போய் சோடியம் குளோரினில் போயிட்டு சோடியம் குளோரைடாக உருவாகுது. அப்படி தான் சோடியம் குளோரைடுன்ற சால்ட்டு நமக்கு ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொல்ல வரோம். அதுதான் வேலன்ஸ் எலக்ட்ரான் வந்து அது இன்னொரு காம்பவுண்டுடைய இவ்வளோ டெண்டன்சியோட அட் அட்ராக்ட் ஆகுது அப்படின்றது இங்கே மேஜராக பார்க்க போகிறது வேலன்ஸ் எலக்ட்ரான்.
அந்த பீரியாடிக் டேபிளில் கடைசியாக ஆட் பண்ண எலிமெண்ட் என்ன, அது எப்படி தயாரித்தாங்க?
பீரியாடிக் டேபிளில் லாஸ்ட்டாக ஆட் பண்ண எலமெண்ட் வந்து ஆர்கானெசோன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து டூ தௌசண்ட் டூவில் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எப்படின்னா, இந்த ரஷ்யன் அமெரிக்கன் சயின்டிஸ்ட் வந்து இவங்க இவங்க ரஷ்யன் அமெரிக்கன் சயின்டிஸ்ட் இந்த ஒரு எலமெண்ட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எப்படி உருவாக்குனா, கேலிஃபோரியம் அப்படின்ற ஒரு கேஸையும் கால்சியமையும் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி இப்படி ஒரு காம்பவுண்டு, இப்படி ஒரு எலமெண்ட்டை உருவாக்கியிருக்காங்க. இது வந்து எப்படி இதை நேமிங் பண்ணாங்கன்னா, ரஷ்யன் அமெரிக் அர்மேனியன் சயின்டிஸ்டுடைய யூரி ஆர்கனிசன், அவர் யாருன்னா ஹெவி மெட்டல்ஸை டிஸ்கவர் பண்ண ஒரு சயின்டிஸ்டுடைய பேரை இந்த இவங்க கண்டுபிடிச்ச இந்த எலமெண்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டாக கண்டுபிடிச்ச எலமெண்ட் வந்து ஆர்கனிசன். இது வந்து என்னென்னா நோபல் கேஸ், நோபல் கேஸ் வகையில் இது வருது. இது வந்து மோஸ்ட்லி அன்ரியாக்டிவ். அப்போ இது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா சயின்டிஃபிக் பர்பஸ்க்கு, ரிசர்ச் பர்பஸ்க்காக இதை யூஸ் பண்ணுறாங்க.
பீரியாடிக் டேபிளில் இருக்க ரேரஸ்ட் எலிமெண்ட் பற்றி சொல்ல முடியுமா? அதோட ஹிஸ்ட்ரி, அதோட ப்ராப்பர்ட்டி.
ரேரஸ்ட் எலிமெண்ட் வந்து எய் எயிட்டி ஃபிஃப்த்தாக அட் அட்டாமிக் நம்பர் எயிட்டி ஃபைவ்ல இருக்க அஸ்டடைன் அப்படின்ற ஒரு எலமெண்ட்டு தான் வந்து ரேரஸ்ட் எலமெண்ட்டாக இப்போதைக்கு கருதப்படுது. அது நம்ம பூமியில் எவ்வளோ இருக்குன்னா டுவெண்ட்டி எயிட் கிராம்ஸ் தான் எர்த்துலேயே இருக்குது. இப்போ அவ்வளோ கம்மியாக தான் இந்த பூமியிலே அப்படி ஒரு எலமெண்ட் இருக்குது. அதே அப்போது இது வந்து மேன்மேட் எலமெண்ட் இல்லை, நேச்சுரலி இது அக்கியரிங் தான். ஆனால் பூமியிலே டுவெண்ட்டி எயிட் கிராம்ஸ் தான் இருக்குது. இப்போ இது எலமெண்ட் இது எப்படின்னா ஒரு எலு ஹெவியர் எலமெண்ட், யுரேனியம் தோரியம் இந்த டிகே ஆகும்போது மோஸ்ட்லி கிடைக்கிற எலமெண்ட் தான் இது. இது நைன்டீன் ஃபார்ட்டியில் இது கண்டுபிடிச்சது.
இப்போ பீரியாடிக் டேபிளில் இருக்கிற ரொம்ப காமனான எலிமெண்ட் எது? அதோட வரலாறு, ப்ராப்பர்ட்டி சொல்ல முடியுமா?
ரொம்ப காமனான எலமெண்ட் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது ஹைட்ரஜன். ஹைட்ரஜன் தான் பூமியில் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் இந்த யூ யூனிவர்ஸ்லேயே செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஹைட்ரஜனை தான் இருக்குது. இதில் வந்து எந்த எந்த நியூட்ரான்ஸும் பெருசாக இல்லை. Hydrogen unique. இது எப்படின்னா இது வந்து ஈஸியாக ஒன்று ஒன்றுத்து கூட கம்பைன் பண்ண முடியும், பாண்ட் ஃபார்ம் ஆகிட்டோம் ஹைட்ரஜன். ஸோ அதனால் மெட்டலாக உருவாக்கலாம், அயனி காம்பவுண்டாக உருவாக்கி எலக்ட்ரானை ஈஸியாக டொனேட் பண்ண முடியும். அதனால தான் இப்போ hydrogen H two O water இருந்து கூட ஈஸியாக ஃபார்ம் ஆகிறதுக்கான காரணம் ஹைட்ரஜனுடைய டெண்டன்சி, இன்னொரு மாலிகுலோட அட்டாக் பண்ணுற டெண்டன்சி ஹைட்ரஜனுக்கு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஹைட்ரஜன் வந்து ஃபியூயலாகவும் எலக்ட்ரிசிட்டி, வாட்டருக்கும் இது ஹைட்ரஜன் கேஸை நம்ம யூஸ் பண்ணோம்.
இப்போது நம்ம பீரியாடிக் டேபிளில் இருக்கிற நேச்சுரல் எலிமெண்ட்ஸ் மற்ற பிளானட்ஸ்லையும் இருக்கா?
அதர் பிளானட்ஸ்லையும் நம்ம பீரியாடிக் டேபிளில் இருக்க எலமெண்ட்ஸ் இருக்குது. பீரியாடிக் டேபிள்ஸில் நமக்கு நேச்சுரலாக நமக்கு பீரியாடிக் டேபிளில் கிடைக்கிற எலமெண்ட் நைன்டி டூ எலமெண்ட்ஸ் இருக்குது. இது நம்ம ஏர்த்தில் கிடைக்கக்கூடிய எலமெண்ட் தான், நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய எலமெண்ட். இது அதர் பிளானட்ஸ்லையும் இருக்குது அப்படின்னு சொல்ல வராங்க. இப்போ ஜூபிட்டர் அண்ட் சேட்டன்ற பிளானட்டில் மோஸ்ட்லி ஹைட்ரஜன் ஹீலியம் ப்ரெசன்ஸ் நிறைய இருக்குது. இப்போ ஹைட்ரஜன் ஹீலியம் வருது தான் சன்னில் அவ்வளோ பெரிய எனர்ஜி நமக்கு கிடைக்கிறதுக்கான மெயின் ரீசனும் இந்த ஹைட்ரஜன் ஹீலியம்னாலேயும் தான். ஸோ அதுக்கப்புறம் டெக்னேட்டியம் டெக்னேட்டியம் எந்த ஒரு எலமெண்ட்டும் இன்னும் ஒரு ஜெயண்ட் ஸ்டார் கிட்ட ஸ்டார்லேயும் இப்படி ஒரு எலமெண்ட் நம்ம பீரியாடிக் டேபிளில் இருக்க டெக்னேட்டியம் அப்படின்ற ஒரு எலமெண்ட்டு ஸ்டார்லேயும் இருக்குது, ஒரு பெரிய ஸ்டார்லேயும் இப்படி ஒரு எலமெண்ட் இருக்குது. அதனால் நேச்சுரலாக நமக்கு இருக்க எலமெண்ட்ஸ் வந்து இதுலேயும் இருக்குது, அதர் பிளானட்ஸ்லையும் இருக்குது.
இப்போது நம்ம ஏன் கார்பனை வந்து பில்டிங் பிளாக் ஆஃப் லைஃப்னு சொல்கிறோம்?
கார்பன் வந்து நம்ம ஏர்த்தில் வந்து forty five to fifty percentage கார்பனாலாம் இருக்குது. இப்போ எந்த பொருள் எடுத்தால், இப்போ கார்போஹைட்ரேட்டாக இருந்தாலும் ப்ரோட்டீனாக இருந்தாலும் லிப்பிட் போன்ற ஃபேட்டு, நியூக்ளிக் ஆசிட் எதுவாக இருந்தாலுமே நமக்கு என்னென்னா கார்பன்றது இருக்குது. கார்பன் இல்லாமல் எதுவுமே இல்லை. எந்த ஒரு பொருள்லேயும் மோஸ்ட்லி நம்ம அதோட கெமிக்கல் காம்போசிஷன் போனாலும் எப்படியும் ஒரு கார்பன் இருக்கும். ஸோ அதனால் அதே போல் கார்பன் இன்னொரு எலமெண்ட் கூட ஒரு ஸ்டேபிள் காம்பவுண்டாக கார்பன் உருவாக்குறதுக்கான தனித்தன்மை கார்பனுக்கு இருக்குது. எந்த ஒரு எலமெண்ட் கூடயும் உருவாக்கி அது ஒரு ஸ்டேபிள் எலமெண்ட்டாகவே இருக்கும். அதனால் கார்பன் நம்ம யூஸ் பண்ணுறோம். கார்பன் நம்ம சுவாசிக்கிற காற்றுலேயும் ஃபுட்டுலேயும் நம்ம ரைஸில் எடுக்கிற கார்போஹைட்ரேட்டாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே கார்பன் இருக்குது. எல்லா இடத்துலையும் கார்பன் இருக்குதுன்னா கார்பன் நம்ம பில்டிங் பிளாக்ஸ் ஆஃப் லைஃப்னு சொல்கிறோம்.
பீரியாடிக் டேபிள் இருக்க எல்லா எலிமெண்ட்ஸையும் நம்ம அன்றாட வாழ்வில் யூஸ் பண்ணுறோமா, இல்லை ஏதாவது எலிமெண்ட்ஸ் இருக்கா தேவையே இல்லாமல் யூஸே இல்லாத எலிமெண்ட்ஸ்லாம் இருக்கா?
பீரியாடிக் டேபிளில் கண்டுபிடிச்ச எலிமெண்ட்ஸ் எல்லாமே நமக்கு வந்து யூஸ் ஆகுறதுனால தான் நம்ம அந்த எலிமெண்ட்ஸை நம்ம அது எலிமெண்ட்டை நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம டே டு டே லைஃப்பில் அயன், காப்பர், சில்வர் இந்த போன்ற மெட்டல்ஸை நம்ம பார்த்துருக்கோம். நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜன் முதற்கொண்டு ஹைட்ரஜன், கார்பன் டை ஆக்சைடு எல்லாமே நமக்கு எல்லாம் பீரியாடிக் டேபிளில் நம்ம இருக்கிற எலிமெண்ட்ஸ் தான். இப்போ ஒரு சில ரேடியோ ஆக்டிவ் எலமெண்ட்ஸ் அதில் வந்து ஸ்பான்டேனியஸாக அது வந்து எமிட் பண்ணும். பட் அதெல்லாம் நமக்கு டாக்ஸிக்கானது. ஆனால் அந்த எலிமெண்ட்ஸ் வச்சு நம்ம ஹை அமௌண்ட் ஆஃப் எலக்ட்ரிசிட்டி பவரை ஜென்ரேட் பண்ண முடியும். ஸோ அந்த எலமெண்ட்ஸ் எல்லா எலமெண்ட்ஸுமே நமக்கு யூஸ் ஆகிறதுனால தான் வச்சுருக்காங்க. அதனுடைய ப்ராப்பர்ட்டிஸ் இன்னும் ஸ்டடி பண்ணி நம்ம பண்ணும் பொழுது அதனுடைய யூசேஜ் வந்து அதிகரிக்கும். இப்போ ரீசெண்டாக ஆட் ஆகிற எலமெண்ட்ஸ் எல்லாகும் அதனுடைய ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம ஸ்டடி பண்ண ஸ்டடி பண்ண நம்ம பிற்காலத்தில் நம்ம அதை யூஸ் பண்ண முடியும்.
பீரியாடிக் டேபிளில் யார் வேணாலும் போய் ஒரு எலிமெண்ட்டை ஆட் பண்ணலாமா? என்ன ப்ரொசீஜர் இப்போ நம்ம தான் எலிமெண்ட்டை கண்டுபிடிக்கிறோம்னா அந்த டேபிளில் ஆட் பண்ணுறதுக்கு?
ஃபஸ்ட்டு நம்ம ஒரு எலமெண்ட் நம்ம கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஜாயிண்ட் ஒர்க் பார்ட்டி அவங்கக்கிட்ட நம்ம அப்ரோச் பண்ணணும். அவங்க வந்து இது ஐயூபேக் சிஸ்டமை கொண்டு போவாங்க. அதுக்கப்புறம் தான் அது எலமெண்ட்டாக அப்ரூவ் ஆகும். இப்போது நம்ம ஒரு எலமெண்ட் கண்டுபிடிச்சி யார் வேணால் கண்டுபிடிச்சி போடணும். இப்போ நம்ம ஒரு எலமெண்ட் சும்மா ஒரு அயன்லேருந்து நான் ஏதோ ஒரு எலமெண்ட் எடுக்கிறேன், அதை நீங்கள் அப்ரூவ் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் சும்மா நம்ம சொல்ல முடியாது. எதுவாக இருந்தாலும் ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் டெமான்ஸ்ட்ரேஷன் நம்ம அது கொடுக்கணும். இதனால் எனக்கு இப்படி கிடச்சிது அப்படின்னு நம்ம வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக ஒரு எலமெண்ட்லேருந்து இப்போ நம்ம இன்னொரு இது டிரைவ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, அது டிகே ஆகி நம்ம ஏதோ ஒன்று புதுசாக நம்ம கொண்டு வரோன்னா அது எக்ஸ்பெரிமெண்டலாக நம்ம ப்ரூவ் பண்ணி காட்டணும். நெக்ஸ்ட் வந்து அதுக்குன்னு புது அட்டாமிக் நம்பர் நம்ம கொடுக்கணும். இப்போ எவ்வளோ எலக்ட்ரான்ஸ் இருக்குது, எவ்வளோ ப்ரோட்டான்ஸ் இருக்குது, எவ்வளோ நியூட்ரான்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம அந்த எலமெண்ட்டுக்கு நம்ம ப்ரூவ் பண்ணியே ஆகணும். அண்ட் then அதோட எக்ஸிஸ்டன்சி எக்ஸிஸ்டன்சி வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு டென் டு ஃபோர்டீன் செகண்ட்ஸாவது அது எக்ஸிஸ்ட் ஆகிற அளவுக்கு அதோட டைம் பீரியட் இருக்கிற அளவுக்கு நம்ம அதை ப்ரூவ் பண்ணணும்.
அதுக்கு வந்து ரீப்ரொடியூஸ் அப்படி நான் பண்ணுறேன், எனக்கு கிடைக்குது. இன்னொருத்தவங்களும் அதை ரீப்ரொடியூஸ் பண்ணும்பொழுது அந்த எலமெண்ட், அது மேன்மேட் எலமெண்ட் இல்லைங்களா, இன்னொரு இன்னொரு ஹியூமன் அதை பண்ணும்பொழுது அவங்களும் அதை கொண்டு வரணும். அப்போ தான் அது ஒரு எலமெண்ட்டாக அங்கீகரிக்கப்படும். நெக்ஸ்ட் அதோட physical property, chemical property. Physical ப்ராப்பர்ட்டின்னும் பொழுது அது வந்து மெல்டிங் பாயிண்ட் சொல்லலாம், பாயிலிங் பாயிண்ட், அதெல்லாம் வந்து அந்த பொருளுக்கு எப்படி இருக்குது அதெல்லாம் நம்ம சொல்லலாம். கெமிக்கல் ப்ராப்பர்ட்டி அது வாட்டர் கூட ரியாக்ட் ஆகும்போது, ஆசிட் கூட ரியாக்ட் ஆகும்போது அது என்ன மாதிரியான மாறுதல் ஏற்படுது, இதெல்லாம் நம்ம சொன்ன பிறகு தான் அது ஒரு எலமெண்ட்டாகவே அங்கீகரிக்கப்படும். அந்த எலமெண்ட் அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து பீரியாடிக் டேபிளில் ஆட் பண்ணுவோம்.
பீரியாடிக் டேபிளில் இருக்க எலிமெண்ட்ஸு என்னெல்லாம் ஹியூமன் பாடியில் இருக்குது, எவ்வளோ பர்சன்டேஜில் இருக்குது?
நம்ம பீரியாடிக் டேபிளில் இருக்க எலமெண்ட்ஸ் வந்து டுவெண்ட்டி ஒன் எலமெண்ட்ஸ் வந்து நம்ம ஹியூமன் பாடியில் இருக்குது. அது என்னென்ன எலமெண்ட்னா நம்ம sixty five percentage of oxygen இருக்குது. நம்ம சுவாசிக்க தேவையான ஆக்சிஜன் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நம்ம பாடியில் இருக்குது. எயிட்டீன் பர்சன்டேஜ் ஆஃப் கார்பனும் இருக்குது. அதுக்கப்புறம் ஹைட்ரஜன் இருக்குது. இப்போ அதுக்கு அது இல்லாமல் நம்ம எடுக்கிறோம் இல்லைங்களா, இப்போ மெக்னீஷியம், கால்சியம், இந்த மாதிரி சின்ன குட்டி குட்டி எலமெண்ட்ஸ் எல்லாமே, பாஸ்பரஸ், பொட்டாசியம், ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி எலமெண்ட்ஸ் நம்ம வந்து ஃபுட்டு மூலயமா நம்ம எடுக்கிறோம் இல்லையா, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு சின்ன ஃபோர் டு ஃபைவ் பர்சன்டேஜ் லெவலில் இருக்குது. டுவெண்ட்டி ஒன் எலமெண்ட்ஸ் நம்ம பாடியில் இருக்குது.
இப்போது பீரியாடிக் டேபிளில் இருக்கிற முக்கியமான எலிமெண்ட் என்னன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
பீரியாடிக் டேபிளில் இருக்க ஒரு வித்தியாசமான எலமெண்ட், ஒரு கொஞ்சம் முக்கியமான எலமெண்ட் அப்படின்றது கேலியம் அப்படின்னு சொல்லலாம். கேலியம்னு ஒரு சாலிட் சில்வராக இருக்கிற அது ஒரு மெட்டல் தான். அதனுடைய மெல்டிங் பாயிண்ட் வந்து twenty nine point eight degree Celsius. இப்போ நார்மல் ரூம் டெம்பரேச்சருக்கு ஏற்ற டுவெண்ட்டி செவன் மாதிரி அது ஒரு டுவெண்ட்டி நைன் இருக்கும். பட் அது அந்த கேலியம்ன்ற மெட்டலை நம்ம கையில் வச்சோம்னா நம்ம பா human body temperature thirty seven degree Celsius. இப்போ நம்ம அதுக்கு நம்ம கையில் அந்த கேலியம் மெட்டலை வச்சா அது வந்து மெல்ட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி இப்போ ஒரு ஒரு அயனை நம்ம எடுக்கிறோம், இப்போ நம்ம கோல்டு வேர் பண்ணுறோம், ஒரு சில்வர் வேர் பண்ணுறோன்னா அது நம்ம பாடியில் மெல்ட் ஆகாது. பட் இந்த ஒரு மெட்டல் வந்து சாரி இந்த ஒரு எலமெண்ட் வந்து நம்ம பாடியில் உள்ளங்கையில் வச்சாலே அது அப்படியே மெல்ட் ஆகிடும். ஸோ அந்த அளவுக்கு அதோட மெல்ட்டிங் பாயிண்ட் கம்மி. இது ஒரு வித்தியாசமான மெட்டலாக பார்க்குறோம். இதோட யூஸ் என்னென்னா கேலியம் வந்து செமிகண்டக்டர் ப்ராப்பர்ட்டினா செமிகண்டக்டர்ஸாகவும் யூஸ் பண்ணுறாங்க, அலாய்ஸாகவும் உலோகங்களாகவும் யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் மெடிக்கல் அப்ளிகேஷன்ஸும் இதை பற்றி நிறைய இருக்குது.
பீரியாடிக் டேபிள் பற்றி ஏதாவது இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் சொல்ல முடியுமா?
பீரியாடிக் டேபிளோட இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் அப்படின்றது இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்த எலமெண்ட்ஸ் இன்றைக்கி வந்து நூற்றி பதினெட்டு எலமெண்ட் வரைக்கும் அஃபீஷியலாக அப்ரூவ்டான எலமெண்ட்ஸாக இப்போதைக்கு வளர்ந்துருக்கு. இதில் வந்து டுவெண்ட்டி எலமெண்ட்ஸ் வந்து மேன்மேட் எலமெண்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. டெக்னீஷியம் அப்படின்றது ஃபஸ்ட் ஆர்டிஃபிஷியல் எலமெண்ட் அப்படின்னு சொல்லலாம். நைன்டி டூக்கு மேலே இருக்குது ஃபஸ்ட்டு டெக்னீஷியம் அப்படின்ற ஒரு ஆர்டிஃபிஷியல் எலமெண்ட் தான் ஃபஸ்ட்டு இது உருவாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் மோஸ்ட் அபண்டன்ட் எலமெண்ட் நம்ம ஆல்ரெடி பார்த்து தான் ஹைட்ரஜன் தான் இதில் வந்து மோஸ்ட் அபண்டன்ட் எலமெண்ட்டாக இந்த யூனி பீரியாடிக் டேபிளில் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம்.
சார், இப்போ உலகத்தில் எல்லா இடத்துலையுமே எலிமெண்ட்ஸ் தான் இருக்குது. இப்போது நம்ம ரூமில் என்னென்ன எலிமெண்ட்ஸ்லாம் இருக்குது?
இப்போது நம்ம இந்த ரூமில் பார்த்தோம்னா இப்போது ஒயர்ஸ் மைக்கெலாம் இருக்குது. ஸோ காப்பர் எலமெண்ட் இருக்கலாம். இப்போ போட்டிருக்க ஆர்னமெண்ட்ஸில் வந்து கோல்டு கோல்டு எலமெண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து இப்போது க்ளோஸ்டு ஸ்பேஸாக இருக்கிறதுனால நமக்கு கார்பன் போன்ற கேஸஸ் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம மொபைல் யூஸ் பண்ணுறோம். மொபைலில் வந்து இப்போ லித்தியம்ன்ற ஒரு எலமெண்ட் இருக்குது, கோபால்ட் இருக்குது. இப்போ நம்ம கேஷ் யூஸ் பண்ணுறோம், நம்ம கேஷ் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, காயின்ஸ் காயின்ஸ் எல்லாம் வந்து நிக்கல்ன்ற ஒரு எலமெண்ட்டால் ஆனது காயின்ஸு. அதுக்கப்புறம் டச் டச் ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறது வந்து நம்ம இண்டியம் இண்டியம் ஆக்சைடு அப்படின்ற ஒரு மெட்டல் இதுவால் உருவாக்கப்பட்டது. அப்புறம் இந்த மைக்கெலாம் வந்து காப்பர் ஒயர் யூஸ் பண்ணுறோம். ஸோ நம்மளை சுற்றி இவ்வளோ எலமெண்ட்ஸ் இருக்க தான் செய்யும்.
சார், நிலையத்துக்கு வந்து பயனுள்ள தகவலை பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
இதுவரை பீரியாடிக் டேபிள் பற்றிய பல சுவையான தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டவர் இயற்பியல் துறை ஆராய்ச்சியாளர் பரத் அவர்கள். உடன் உரையாடியவர் பிரபு அவர்கள்.